நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக.
பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அஇஅதிமுக டிஸ்பியூட் இந்த பிரச்சனை தொடர்பாக எதிர்வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அஇஅதிமுகவை கோழிக்குஞ்சை அமுக்குவது போல் அமுக்கிவிடலாம் என்று திட்டம் போட்ட அமித்ஷா எடப்பாடியை பிடித்து அமுக்கினாரா, பஞ்சாரத்துக்களை கவுத்து போட்டாரா என்பதை பற்றித்தான் பார்க்க போகிறோம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. அமித்ஷாவுடைய பார்வையில் ஒவ்வொருத்தரை பற்றியும் அதாவது எடை போட்டு வச்சிருக்காரு. அமித்ஷாவை பொறுத்தவரையில் செங்கோட்டையன் அந்த அளவுக்கு ஒரு வெற்றிகரமான ஒரு தலைவர் இல்லை. ஏனென்றால் அமித்ஷாவுடைய பார்வையில் சொல்கிறேன், அவருடைய பயோடேட்டா எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி தான் வச்சிருப்பார். இவ்வளவு பெரிய நாட்டின் உள்துறை அமைச்சராக இருப்பவர், கைதேர்ந்த அரசியல்வாதி, இதெல்லாம் பார்க்காம இருக்க மாட்டார். செங்கோட்டையனுடைய வரலாறு, மூத்த அரசியல்வாதி, பொன்னையனுக்கு முன்பாகவே அரசியலில் எம்ஜிஆரோடு இருந்தவர். அவருக்கு ஜூனியர்ஸ் தான் ஓபிஎஸ், எடப்பாடி ஆகியோர். அப்போ செங்கோட்டையனால் ஒரு நம்பர் ஒன் இடத்துக்கு வர முடியல, நம்பர் டூ இடத்துக்கும் வர முடியவில்லை. காலகாலமாக ஜெயலலிதா போடுகின்ற அந்த அவருக்கு தருகின்ற ஒரு பதவிக்காக அவர் காத்து கொண்டிருக்கின்ற ஒரு நிலையில் தான் அவர் இருந்திருக்கிறார். அதனால் அவரை நம்பி எதையும் செய்ய முடியாதுங்கிறது அமித்ஷாவுடைய எண்ணம். இருந்தாலும் ஒரு ட்ரம்ப் அது இருக்கட்டும் அப்படின்னு வச்சிருக்காரு. மற்றபடி ஓபிஎஸ் ஒரு ஓபிஎஸ் என்ற குதிரை தோற்று போய்விட்டது. அதில் பணம் கட்ட யாரும் விரும்ப மாட்டாங்க. அதே சமயம் இதையெல்லாம் வைத்து இவர்களையெல்லாம் பயமுறுத்துவதற்கு தானே ஒழிய எடப்பாடி தான் அவருடைய மெயின் மெயின் காய். அந்த காயை அடித்து வீழ்த்த வேண்டும், அந்த கோழியை லபக்குன்னு அமுக்கணும். இதுதான் அமித்ஷாவுடைய குறிக்கோள். ஆக இப்போ கூப்பிடுறாரு அமித்ஷா. வழக்கம் போல் எடப்பாடி போகிறார். அங்கே போய் வலிந்து நிலை நெளிந்து குலைந்து பல்வேறு இதெல்லாம் பண்ணுறாரு. ஆனால் எடப்பாடி எவ்வளவு பெரிய சாமர்த்தியசாலி என்று அமித்ஷாவுக்கு தெரியும். கல்லுளி மங்கன், அசரமாட்டார், விட்டு கொடுக்க மாட்டார் என்பது அவருக்கு தெரியும். இருந்தாலும் அமித்ஷாவையே திணறடிக்கின்ற அளவில், ஒரு முடிவுக்கு வர முடியாத அளவில் எடப்பாடி ஒரு பதிலை சொல்றார். அதாவது ஜெயலலிதாவிடம் இந்த பதில் வராது, எம்ஜிஆரிடம் இந்த பதில் வராது, வேறு யாரிடமும் வராது. ஜெயலலிதாவுக்கிட்ட வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்க, இந்த விஷயத்தை பண்ணுங்கன்னா ஓகே. இல்லை, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு. ஏன்னா அந்த அம்மாவை பொறுத்தவரையில் தான் தான் அதிமுக, அதிமுக தான் நான் என்ற நினைப்பவருக்கு. பொதுக்குழு அதெல்லாம் நான் வச்சது, நான் சொன்னதை செய்ய செய்யணும் அவங்க வேலைக்காரங்கன்னு சொல்லி அதை வெளிப்படையாகவும் பேசக்கூடியவர், வெளிப்படையாகவும் பகிர்ந்து கொள்ளக்கூடியவர். ஆகவே தான் தான் அதிமுக என்ற ஒரு நினைப்பில் பதில்கள் வரும். கேள்வியும் அப்படித்தான் இருக்கும், பதில்களும் அப்படித்தான் இருக்கும். ஆகவே எம்ஜிஆரும் அவர்தான் இந்த கட்சியை உருவாக்கியவர். ஆகவே அதர் அவருக்கு பிறகு யார் அடுத்த சீனியர்? ஓபிஎஸ். ஓபிஎஸ்க்கு இந்த மாதிரி நெருக்கடிகள் எல்லாம் வரவில்லை. இப்பொழுது எடப்பாடி தான் இந்த நெருக்கடியை மீட் பண்றார். எடப்பாடி தீர்மானமாக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இல்லை என்பதில் தீர்மானமாக இருக்கிறார். மற்ற விஷயங்கள்ல மசோதாக்களை தாக்கல் பண்றது அதில் எல்லாம் ஒத்துழைப்பு தந்திருக்கிறார். ஆனால் எடப்பாடி அதிமுகவோடு கூட்டணி வைத்தால் என்ன நடக்கும் என்பதை மிக தெளிவாக எடை போட்டு வைத்திருக்கிறார். இந்த ஃபார்முலாவை அப்ளை பண்ணுவாங்க, பீகார் ஃபார்முலாவை, மகாராஷ்டிரா ஃபார்முலாவை அப்ளை பண்ணி அதிமுகவை டம்மி பண்ணி தன்னை ஒரு டம்மி முதல்வராக வைத்துக்கொண்டு கரையான் புட் அரிப்பது போல அப்படியே அரைச்சு மேய்ஞ்சிருவாங்கிறது தெரியும் அவருக்கு. ஆகவேதான் எடப்பாடி சாமர்த்தியமாக ஒரு பதிலை சொல்லியிருக்கிறார். அது என்ன பதில் என்றால், அதில் தான் மிக மிக அருமையாக அந்த ட்விஸ்ட் வச்சிருக்கார் எடப்பாடி. தன்னை தாழ்த்தி கொள்ளுதல். தன்னை தாழ்த்தி கொள்ளுவதின் மூலம் அமித்ஷாவோடு நடந்த இந்த பேச்சுவார்த்தையில் வெற்றிகரமாக மீண்டு வந்திருக்கிறார் எடப்பாடி. அப்படி என்ன சொன்னார்? அமித்ஷாஜி, நீங்கள் சொல்றதெல்லாம் சரி, நான் ஏற்றுக்கிறேன், ரைட், நாங்கள் தப்பு பண்ணியிருக்கோம், மாட்டியிருக்கோம், நீங்கள் எல்லாம் உங்களால் முடியும், அதிகாரம் இருக்குது, எல்லாம் இருக்குது. இருந்தாலும் அதிமுகவில் நான் ஒரு சாதாரண ஆள். பொதுக்குழு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பது பேர் சேர்ந்து என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்களே ஒழிய நாளைக்கே பொதுக்குழு கூடி என்னைய தூக்கிடலாம். பொதுக்குழுவுக்கு தொண்டர்களுக்கு எதிராக இன்றைக்கு எந்த ஒரு தலைவனும் செயல்பட முடியாது அதிமுகவில். ஒரு காலத்தில் எம்ஜிஆர் சொன்னதைத்தான் பொதுக்குழு கேட்டது, ஜெயலலிதா சொன்னதைத்தான் பொதுக்குழு கேட்டது. இன்றைக்கு நிலைமை அப்படி இல்லை. ஒரு எடப்பாடி இல்லைன்னா ஒரு வேலுமணி, ஒரு வேலுமணி இல்லைன்னா ஒரு உதயகுமார் அல்லது செல்லூர் ராஜு, திண்டுக்கல் சீனிவாசன் தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு தலைவர்கள் இருக்கிறாங்க. ஆக வலிமை பெற்றுவிட்டது பொதுக்குழு. தொண்டர்களால் நிறைந்திருக்கின்ற இந்த இயக்கம் முதல் முறையாக பொதுக்குழு வலிமையோடு இருக்குது. பொதுக்குழு நினைத்தால், பொதுக்குழு கூடினால் எண்ணெயை தூக்கிட்டு வேற ஆளை வச்சிருவாங்க. நீங்கள் எண்ணெயை பிடிச்சி உள்ளே வைக்கிறது, உள்ளே வைக்க வெளியே விடுறது உங்கள் இஷ்டம். ஆனால் உங்களால் பொதுக்குழுவில் ஆதரவை பெற முடியுமா என்றால் எனக்கு ஆட்சேபனை இல்லை. பொதுக்குழு கூடி பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்துக் கொள்ளலாம் என்று தீர்மானம் போட்டால் நான் குறுக்கே நிற்கப் போவதில்லை. ஆகவே பொதுக்குழுவை கூட்டி அவர்களுடைய கருத்தை கேட்டு முடிவு செய்து கொண்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு சிம்பிளாக சொல்லிட்டு எடப்பாடி இடத்த காலி பண்ணிட்டு வந்துட்டார். அமித்ஷாவுக்கு வேற வழி இல்லை. இப்போ அமித்ஷா என்ன பண்றாரு? அடுத்த கட்டம். அதனால தான் உடனடியாக எடப்பாடி இங்கே வந்த உடனே உடனடியாக செங்கோட்டையனை கூப்பிடுறாரு. செங்கோட்டையனை எது கூப்பிடுற கூப்பிடுறாரு? இத்தனை வருஷமா இத்தனை நாட்களாக ஓபிஎஸ்ஐ நம்பி புண்ணியம் இல்லை, பிரயோஜனம் இல்லை, அவரால் எதையும் பண்ண முடியாது, போதுமான பொதுக்குழு உறுப்பினர்களை திரட்ட முடியவில்லை. ஆகவே செங்கோட்டையனை வச்சு ஓரளவு பொதுக்குழுவை உடைச்சு பொதுக்குழு உறுப்பினர்களை கொண்டு வந்துடலாமான்னு பார்க்குறாரு. அதற்காகத்தான் செங்கோட்டையனை கூப்பிடுறாரு. செங்கோட்டையனை வைத்து உடைக்க முடியுமா அல்லது எடப்பாடியை பயமுறுத்த முடியுமா, அதிமுகவினரை பயமுறு பயமுறுத்த முடியுமா என்பதற்காகத்தான் செங்கோட்டையனை அழைத்து பேசியிருக்கிறார். இது என்ன மாதிரியான விளைவை ஏற்படுத்தி இருக்கிறது என்றால், அதிமுக பொதுக்குழு மற்றும் தொண்டர்கள் மத்தியில் செங்கோட்டையன் ஒரு துரோகி என்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கிவிட்டது. இவர் வெளிப்படையாக கூப்பிட்டு பேசினதுதான் தப்பு. செங்கோட்டையனை வெளிப்படையாக அமித்ஷா கூப்பிட்டு பேசியது ஒரு சறுக்கல். அவருக்கு எவ்வளவு பெரிய அரசியல்வாதியாக இருந்தாலும் ஒரு சறுக்கலில் அவர் மாட்டிக்கொண்டார். அவரை வெளிப்படையாக நேரடியாக சந்தித்தது தவறு. அண்டர் கிரவுண்டில் வேலை பார்த்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது அவருக்கும் சங்கி இமேஜை குத்திட்டாங்க அதிமுக தொண்டர்கள் மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள். ஆக இதுதான் நடந்தது டெல்லியில். சாமர்த்தியமாக பதில் சொல்லி தப்பித்து வந்திருக்கிறார் எடப்பாடி. பொதுக்குழுவை கூட்டி முடிவெடுக்கிறேன் என்பதுதான் என்றதுதான் அவருடைய ஒரே பதில். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க. கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.